கண்ணு மூடு.
கண்ணு மூடணுமா?
ஆ, கண்ணு மூடு.
ஓபன் பண்ணுடா.
ஓபன் பண்ணி பாருங்க.
ஏய், கிஃப்ட்.
ஃபோர்டீன் வந்துருச்சுல.
கிஸ் டே. கிஸ் டேல என்ன இருக்கு? ரெண்டு வேலட் கார்டு பர்ஸில் வச்சுக்கிற மாதிரி இருக்கு. ப்ரொப்போஸ் டேக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபோட்டோஸா? One two three four five six. ஓ, நிறைய ஃபோட்டோஸ் இருக்கே. ஹக் டே. ஹக் டேல என்ன இருக்கு? Key chain. ஓ, எம்ஜி ஹவுஸ் ஃப்யூச்சர் ஹவுஸ்க்கு. ப்ராமிஸ் டேல என்ன இருக்கு? ஓ, தம் ஃபிங்கர் வைக்கிற மாதிரி இருக்கா ரெண்டு பேர்த்தோடது. ஓ, நம்ம மேக்னெட் கூட கொடுத்துருக்காங்க. எங்கே வேணாலும் ஃப்ரிட்ஜில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வேலண்டைன்ஸ் டே. வேலண்டைன்ஸ் டேல என்ன இருக்குது? குட்டி ஃப்ரேம். குட்டி ஃப்ரேம்ல எங்களோட த்ரீ இயர்ஸோட ஜேர்னி ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கு டியர். டியர், நிஜமா இதுதான் சூப்பர் சர்ப்ரைஸ் தான். நீயும் நானும் பிறந்த அன்னைக்கு நிலா எப்படி இருந்துச்சோ அதை அப்படியே குட்டி ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்க.